கோகுலாஷ்டமிக்கு இனிப்பு சீடை பார்க்குறோம். ஈஸியான ரெசிபி தான். 1 கப் அரிசி மாவு, அரை கப் வெல்லம். அந்த வெல்லத்தை 1/4 கப் தளம்ப தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுக்கோங்க. அது ஓரமாக இருக்கட்டும், ஆறிரட்டும். 2 ஸ்பூன் உளுந்தை வறுத்து சலிச்சுக்கோங்க. இந்த சலிச்ச இந்த மிச்சத்துலேயே கொஞ்சோண்டு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை அதையும் போட்டு நல்லா அரைச்சி ரெண்டையும் சேர்த்து அரைச்சி சலிச்சுக்கோங்க. இப்படி நைஸாக இருக்கட்டும் மாவு. இதில் அந்த 1 கப் அரிசி மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் நல்லா இடித்து போட்டுக்கோங்க. நான் தோல் எடுத்துட்டேன். பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சுக்கிருவோம். அரை ஸ்பூன் நெய் ஊற்றுனா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த நெய் மணத்தோட அந்த ஸ்வீட்டே இருக்கும். எல்லா இடத்துலையும் அந்த நெய் மணம் இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இந்த வெள்ளை கரைசல் வந்து கரெக்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஊற்றிடலாம். வடித்து கூட பூராத்தையும் ஊற்றிடுங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வருது. நல்லா ஈவனாக உருண்டை போட்டுருங்க. இதில் ஒரு 15 உருண்டை வருது. 2 கையில் வச்சு உருட்டினாலும் உருட்டலாம், ஒரு கையில் வச்சு அப்படியே உருட்டிட்டு தட்டில் வச்சே உருட்டினாலும் உருட்டலாம். நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே செஞ்ச உடனே உடனே எண்ணெயில் போட்டுறணும். எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுக்கிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக கொண்டு வந்துருங்க. நம்ம குலோப் ஜாமுன் பொரிக்கிற அளவுக்கு தீயை வச்சுக்கோங்க. இது போட்டோன்னு கரைஞ்சி போகக்கூடியது குலோப் ஜாமுன் மாதிரி. அதனால் நம்ம இதை பக்குவமாக பார்த்து எடுத்துடணும். எது ஒன்று வெந்துருச்சோ அதை டக்கு டக்குன்னு எடுத்துடணும். இதை கரண்டியை உள்ளே கூடி அடியில் கூடி விடாமல் மேலேருந்து அப்படியே லேஸ் லேசாக தள்ளி மாத்திரம் விடுங்க. வெந்ததுக்கப்புறம் அது ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் விடுங்க கரண்டியை. இந்த இப்போயே அந்த கலர் பூரா கிடச்சிருச்சு பாருங்கள், கோல்டு கலர். இது கொஞ்சம் கூட உடஞ்சி போகாமல், எண்ணெயில் அது வெடித்து போகாமல், எண்ணெய் வந்து அழுக்காகாமல் நீட்டாக வந்திருக்கு. இது போல் நீங்களும் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர்றப்ப இது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. 2 சாப்பிட்டாலே ஃபில்லிங்காக இருக்கும். அந்த நல்ல வெடிப்பு வெடிப்பாக விரிசல் இருக்குது பாருங்கள், அது வந்து நல்லா வெந்திருக்குன்றதுக்கு அர்த்தம். இது மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வந்து இதுக்கு மொதல் வீடியோவில் இருக்குது. அதுவும் Thillai Samayalக்குள்ளே போய் பாருங்கள். இதே இது நான் சின்ன சீடையும் போட்டிருக்கேன், பொடுசு பொடுசாகவும் கடைகளில் விற்கிற மாரி. அதுவும் நீங்கள் செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். பொடுசு பொடுசாக உருட்டி செஞ்சுக்கிறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரசித்து சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி, ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத ஆரோக்கியமான ரெசிபி. இது மாதிரி ரெசிபி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லோரும் ரசிச்சும் சாப்பிடுவாங்க.